Welcome to Code with Fasil. நான் உங்கள் ஃபாசில். நண்பா, நாம் ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். என்னத்துக்குன்னு சொன்னால், எனக்கு வந்து WebDeveloper ஆகிறது, ஒரு கோடிங் படிக்கிறது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ நான் கோடிங் வந்து எப்படியெல்லாம் கற்றுக்கிறேன் அப்படிங்கிறத இன்னொரு ஆளுக்கு சொல்லி கொடுக்கக்குள்ள அதில் வந்து எப்படின்னு சொன்னால், நான் நம்புறது வந்து எப்படின்னு சொன்னால், நாம் இன்னொரு ஆளுக்கு கற்றுக் கொடுக்கக்குள்ள அதிலிருந்து நாம் தெரியாத விஷயங்கள் நிறைய நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். மற்றது அதை கற்றுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு பிரயோசனமான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் நான் ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதில் பேர் தான் Code with Fasil. So so friends, இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை வேண்டு வேண்டுகிறேன். இந்த சேனலில் வந்து யாரெல்லாம் யாருக்காக இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், யாரெல்லாம் வெப் டிசைனிங் கற்றுக்கொள்ள கோடிங் கற்றுக்கொள்றதுக்கு விருப்பமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்து வயதில்லைங்கிறது வந்து ஒன்றும் இல்லை, யார் யாராக யார் வேணுமானாலும் வெப் டிசைனிங் கற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து நம்மளோட மெயின் கோல் என்னென்னு சொன்னால், நாம் வந்து ஒரு இந்த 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 கோர்ஸ் முடியக்குள்ளே நாம் ஒரு MERN full stack web டெவலப்பராக இருப்போம் என்று நம்புகிறேன். நான் என்னோடய வீடியோக்குள்ளே கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு MERN full stack web டெவலப்பராக இருப்பீங்க. நாம் இந்த வீடியோவில் ஒரு சில அறிமுகங்களை பார்க்க போகிறோம். பெரும்பாலும் கோடிங்கன்னு சொன்னால் என்னென்னு தெரியாதவங்களுக்காக வேண்டி இந்த அறிமுகம் தேவைப்படுதுன்னு நான் நம்புகிறேன். மற்றது இந்த வீடியோ வந்து இப்போ கோடிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க பார்ப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன் நான். இதில் வந்து நான் ஒரு லேர்னர், சரியா? நான் நான் வந்து என்ன என்ன லேர்ன் பண்ணுறேனோ அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்காக வேண்டி தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆள் அப்படி இல்லை, நீங்கள் பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் அப்படின்னு சொன்னால், நான் ஏதாவது ஒரு தவறுகள் விட்டிருந்தால் அதை வந்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாம் என்ன லேர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல்ல நாம் சொன்ன மாதிரி எப்படி ஒரு MERN WebDeveloper ஆகணும், MERN WebDeveloper ஆகிறதுக்குரிய என்னென்ன டூல்ஸுங்க வேணும், என்னென்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத பா பார்க்கலாம். முதல்ல என்னென்ன கோர்ஸ் நாம் இதில் இந்த சேனலில் வந்து கற்றுக்க போகிறோமுங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து H T M L. நமக்கு H T M L தெரிஞ்சிருக்கணும், பேசிக் H T M L தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து C S S, கிட்டால வந்து பூட்ஸ்ட்ராப் பூட்ஸ்ட்ராப் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து ஜாவாஸ்கிரிப்ட். ஜாவாஸ்கிரிப்ட் தான் மெயினாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் MERNStack சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க ஜாவாஸ்கிரிப்டை பேஸ் பண்ணி தான் நாம் படிக்க போகிறோம். அப்போ பே ஜாவாஸ்கிரிப்ட் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து React J S. React J S MERN MERN ஸ்டாக்கில் வந்து React.js நாம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து Node.js, அடுத்தது வந்து Express.js, அடுத்தது வந்து மொ MongoDB. MongoDB வந்து ஒரு டே டேட்டா பேஸ், நம்ம டேட்டா பேஸில் சேவ் பண்ணுறதுக்குரிய ஒரு ஸ்டோரேஜ் தான் MongoDB. அடுத்தது வந்து ஒரு சில technical video, Git and GitHub, அது அதை பற்றி பார்ப்போம். அடுத்தது வந்து மொபைல் அப்டேட்டுகள், ஏதாவது ஒரு புதிய மொபைல் அப்டேட்டுகள் வந்தால் அதுகளையும் பார்ப்போம். சரியா? இதில் வந்து மேர்ன் மேர்ன் என்று சொல்வது வந்து எம்இஆர்என் மேர்ன். ஸோ அந்த MERN M M for MongoDB, E for Express J S, R for React J S, N for Node J S. So இந்த நாலும் சேர்ந்தது தான் மேர்ன். இந்த மேர்ன் கற்றுக்கிறதுக்கு வந்து பேசிக்காக வந்து நமக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் தெரிஞ்சிருக்கணும், ஜாவா ஸ்கிரிப்டோட பேசிக் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதால் தான் நாம் முதல்ல H T M L, C S S, Bootstrap, JavaScript இது இது மெயினாக தெரிஞ்சிருக்கணும். அது இது அதுக்கு கிட்டால தான் நாம் React.js MERN கற்றுக்க போகிறோம். சரியா? ஓகே நண்பா, இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். நம்மளோட சேனலில் வந்து என்னென்னலாம் நாம் வீடியோவாக போட போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஓலங்கிற மூடில் செட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் போடுற ஃப்யூச்சர் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக தெரியும் நோட்டிஃபிகேஷனாக தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வந்து வெப் டிசைனிங் கற்றுக்கணும், கோடிங் கற்றுக்கணும்னு சொல்லி ஆசையாக இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த இன்றைய வீடியோ வந்து இவ்வளோதான் நண்பா. நாம் அடுத்த வீடியோவில் பேசிக் H T M L சம்மந்தமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.